அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு 8/10/2025 தேதியான இன்று முதல் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக விருச்சிகராசினியர்களான உங்களுக்கு குரு உச்சம் பெறுவதால் நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே பெரும் பாக்கியசாலி. அந்த வகையில் 120 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அதிசாரமாக உச்சம் பெறும் குரு. இந்த வாய்ப்பை தவற விட்டு விடாதீர்கள். அப்படி தவறவிட்டால் பாதிப்பு உங்களுக்கு தான். இதை தெரிஞ்சுக்க வெறும் 5 நிமிடம் மட்டுமே போதும். அந்த வகையில விருச்சிகராசினியர்களான உங்களுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சரித்தார். தற்போது கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக சிம்ம ராசியில் கேதுவும் கன்னி ராசி சூரியனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய ஸ்லோகமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரத் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாம் நாம் செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசிகள் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர் இவர்கள் குரு தேவர்கள் ஆவார்கள். குருவினுடைய அன்றாட நடவடிக்கைகள், எண்ணங்கள், சொற்கள் ஆகியவைகள் உண்மையை பிரதிபலிக்கும். அதாவது இம்மூன்று குணங்களையும் கடந்தவர் என்று பொருள். அதனால் குரு பிரம்மா விஷ்ணு சிவன் முதலானோருக்கு சமமாக கருதப்படுகிறார். குறிப்பாக ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர் பிரம்மாவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள நல்ல பழக்கங்களை பாதுகாப்பதால் அவர் விஷ்ணுவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள தீய குணங்களை அளிப்பதால் அவர் சிவனாக கருதப்படுகிறார். இந்த மூன்று பணிகளை செய்வதால் அவர் மும்மூர்த்திகளுக்கு சமமாக போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். தனஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் உச்சம் பெறும் இந்த நேரம் உன்னதமான ஒரு நேரமாகும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகுங்க. அதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேற இருக்கு. குருவினுடைய பார்வை முழுமையாக உங்களுடைய ராசியில் பதிவதால் வருமானம் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாகவே இருக்குங்க. அதனால் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்குங்க. வெற்றி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைத்து மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. சுய தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. உடல் நலம் சீராக உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வாகன யோகம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசனையர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 12 இடத்தில் சஞ்சரிக்கிறார். லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. புத ஆதித்ய யோகத்தோடு இக்காலகட்டம் பிறக்கிறது. எனவே பொருளாதார நிலை உயருங்க. வெற்றிக்குரிய தகவல்கள் வீடு தேடி வரும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்குங்க. நட்பு வட்டம் விரிவடையும். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் கூட்டு முயற்சியால் பல நல்ல காரியங்கள் நடத்தி காட்ட இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் புதன் செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியான புதன் 12ஆம் இடத்திற்கு வரும்போது விபரீத ராஜயோக செயல்பட போகுதுங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்க இருக்கு. கல்வி கலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றி கைகூடி வர இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. நாலாபுரமும் இருந்து நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்கு. தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம், சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவலும் வந்து சேர இருக்குதுங்க. வீடு வாங்குவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்ற நீண்ட நாள ஆசை நிறைவேற இருக்குதுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்குங்க. மகத்தான பதவி கிடைக்க இருக்கு. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகளும் சுப செய்திகளை கேட்கும் சூழலும் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிகராசினியர்களை பொறுத்தவரை சுக்கிர பகவான் கன்னிராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் 12க்கு அதிபதி நீச்சம் பெறுவதால் விரயங்கள் குறையுங்க. செலவுக்கு ஏற்ற விதம் வருமானமும் வந்து கொண்டே இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வரலாங்க. இடமாற்றம் இனிமை தரும் அமைய இருக்குதுங்க. இல்லம் கட்டி குடியேறும் எண்ணம் நிறைவேற இருக்கு. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் சுக்கிரனுடைய இந்த நீச்சத்தின் காரணமாக சிறு சிறு தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகே துரிதமாக நடைபெறும். அதுவரை நீங்கள் பொறுமையாக நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. அது மட்டுமில்லாம கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இத்தருணங்கள்ல வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அர்த்தாஷ்டம சனியாக அவர் வலிமை இழக்கும் இந்த நேரத்தில் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம வாகன மாற்றம் செய்யும் முயற்சி கைகூட இருக்கு. வருமானம் உயருங்க. குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி உண்டு. சனி பகவான் வழிபாடு சந்தோஷம் தரும் வழிபாடாக அமைகிறது. இருந்தாலும் கூட விருச்சிகராசனையர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கூடுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அதிகார அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இருந்தாலும் கூட தொழில் மற்றும் வியாபாரத்தில் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்கு. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளுக்கு கல்வி தேர்ச்சி உண்டுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்காக முயற்சித்து வருபவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பெண்களுக்கு வருமானம் திருப்தி தரும். வாரிசுகளுக்கு சுபகாரியங்கள் நடைபெற இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரியன் வழிபாடு சுகங்களையும் சந்தோஷங்களையும் வழங்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.